Hi friends, welcome to Unnal Mudiyum TNPSC academy. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் நடந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷினில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின் பேப்பராக அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி எக்கனாமிக் பேஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு ப்ளஸ் எக்கனாமிக் பேஸில் கரண்ட் ஈவெண்ட்ஸ் கொஷின்ஸ் இந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2025இல் நடந்த ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸு ப்ளஸ் அதை பேஸ் பண்ணி கரண்ட் ஈவெண்ட்டு அண்ட் then அதை ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அதுக்கான அதோட ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற சில கொஷின்ஸ் அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 2022இல் டேஸ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லாத பகுதியாக்கவும் தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ ஜூன் மாதம் 2022இல் தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நகரப்பகுதிகளை வந்து சுத்தம் செய்வதற்கு, நகரப்பகுதிகள் வந்து குப்பைகள் இல்லாத பகுதிகளாக கொண்டு வருவதற்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அது என்ன இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய்மையான மக்கள் இயக்கம். தொடங்கப்பட்டது 2022 ஜூன் மாதம்னு அதிலே கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய 99வது பிறந்த நாளையொட்டி ஜூன் 3ஆம் தேதி 2022இல் இந்த இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். நிதி அமைச்சகத்தின் செலவினத்துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒற்றுமை வணிக வளாகம். நிதி அமைச்சகத்தில் செலவினத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குது. அவங்க வந்து ஒற்றுமை வணிக வளாகம் ஏற்படுத்துவதற்கு ஒரு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒற்றுமை வணிக வளாகம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தயாரிப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான கலைகள், அது மட்டும் இல்லாமல் கைவினை பொருட்கள், இந்த மாதிரி பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், இது எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல காட்சிப்படுத்துவதற்காகவும் விற்பனை செய்வதற்காகவும் கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஒற்றுமை வணிக வளாகம் அப்படிங்கிறது. ஓகேவா? இது முதல் முதல்ல எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தொடங்கப்பட்டது. முதல் முதலாக எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். பின் வருவனவற்றில் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. ஓகேவா? தமிழ்நாட்டில் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் புகையிலை உற்பத்தியில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறது. அப்போ புகையிலை உற்பத்தியில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம். தமிழ்நாடு மாநிலம் எப்படி மிகவும் குறைவாக இருக்கும், அந்த மாதிரி குஜராத் மாநிலம் தான் புகையிலை உற்பத்தியில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது.
அடுத்த கேள்வி போகலாம். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. கூற்றுல என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டமிடுதலை வந்து பொறுத்தது. அதுக்கான காரணம்னு பார்க்கும்போது பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகவே ஆகிவிட்டது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது மற்றும் சரியான விளக்கம் அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட்டுக்கு வேலை நிறைவு நிலை என்பது எந்த வகையான வேலையின்மையை உள்ளடக்கியது? ஸோ எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. இதில் வந்து என்னென்ன வகையான வேலையின்மை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வேலை நிறைவு நிலை அப்படிங்கிறது கொஷினில் கொடுத்துட்டாங்க. வேலை நிறைவு நிலை அப்படிங்கிறது எந்த வேலையின்மையை உள்ளடக்கியது பார்த்திங்கன்னா பிறழ்ச்சி கால வேலையின்மையை உள்ளடக்கியது. இதுலேயே மறைமுக வேலையின்மை அப்படின்னா ஒரே ஒர்க் இருக்கும், பட் அந்த ஒர்க்கை செய்யறதுக்கு வந்து நிறைய பர்சன்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? பர்சன்ஸ் வந்து தேவையான அளவை விட அதிகமாக இருந்தாங்கன்னா அது மறைமுக வேலையின்மை. கட்டமைப்பு வேலையின்மை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வேலைக்கும் அவங்களுடைய படிப்புக்கும் வந்து எந்தவித சம்மந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடியது வந்து கட்டமைப்பு வேலையின்மை. அதாவது போதுமான வசதிகள் இல்லாமல் அவங்க செய்கிற வேலைகளை வந்து கட்டமைப்பு வேலையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்நுட்ப வேலையின்மை அப்படின்னா தொழில்நுட்பத்தின் காரணமாக, அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக மெஷினரிஸ் அதிகமாகிறதுனால மேனுவல் ஒர்க் வந்து குறைஞ்சி போகுது இல்லையா, அதன் மூலமாக வர்றது தான் வந்து தொழில்நுட்ப வேலையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒவ்வொரு வேலையின்மையும் பார்த்துக்கோங்க. மறைமுக வேலையின்மை, கட்டமைப்பு வேலையின்மை, தொழில்நுட்ப வேலையின்மை, பிறழ்ச்சி கால வேலையின்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பசுமை புரட்சி அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான இயக்கம். ஸோ ஸ்டார்டட் அப்படின்னு பார்க்கும்போது உலகளவில் தொடங்கப்பட்டது வந்து 1960களில் நார்மன் போர்லாக் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஓகேவா? பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்மன் போர்லாக் அப்படிங்கிறவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால் இவங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பசுமை புரட்சியோடைய தந்தை அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் 1990களில் தொடங்கப்பட்டாலுமே இந்தியாவில் தொடங்கப்பட்டது 1960களில் இருந்தாலுமே இந்தியாவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 1966இல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MS Swaminathan அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அதனால் இந்த MS Swaminathan அப்படிங்கிறவங்கள நாம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இந்திய பசுமை புரட்சியுடைய தந்தை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கேள்வியும் அடிக்கடி கேட்பாங்க. பசுமை புரட்சியின் தந்தைன்னு நார்மலாக கேட்டாங்கன்னா நார்மன் போர்லாக் அப்படிங்கிறவங்க. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா அதாவது MS Swaminathan அவர்கள் வந்து இந்தியாவில் அதை கொண்டு வந்ததுனால இந்திய பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் இந்த பசுமை புரட்சி எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமையிலையும் அரிசியிலையும் வந்து உணவு பற்றாக்குறை மிக மிக அதிகமாக இருந்ததன் காரணமாக கோதுமையையும் அரிசியையும் ஹை ஹீல்டு வெரைட்டிஸாக, அதாவது அதாவது அதிக அளவில் மகசூலை தரக்கூடிய பயிர்களாக அரிசியையும் கோதுமையையும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வந்து அதோடைய மகசூலை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த பசுமை புரட்சி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ பசுமை புரட்சியில் எந்த இரண்டு தானியங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னா கோதுமையும் அரிசியும். ஓகேவா? இந்தியாவுடைய பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா MS Swaminathan அவர்கள். நார்மலாகவே பசுமை புரட்சியோட தந்தை யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நார்மன் போர்லாக் அவர்களை தான் நம்ம எடுத்துக்கணும். இந்தியாவில் பசுமை புரட்சி எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு இயர் ஏதாவது கேட்டாங்கன்னா 1966 வந்தது. இது வந்து அந்த ஹை ஈல்டு வெரைட்டிஸாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி ப்ளஸ் கோதுமையில் உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உற்பத்தியை அதிகப்படுத்தி அப்போ இருந்த அந்த உணவு பற்றாக்குறை அதிக அளவில் இருந்ததை வந்து குறைச்சி அந்த உணவு தேவைகளை வந்து நிறைவு செய்யப்பட்டது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய குழுக்கள் வந்து அங்கங்கே இருக்கும். சரியா? ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு வேலைகள் அப்படின்னு இருக்கும். இந்த பொது கணக்கு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த பொது கணக்கு குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கு இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தின் மூலமாக நிதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படுது இல்லையா, அந்த நிதிகளை வந்து போதுமானதாக இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்வது தான் இந்த பொது கணக்கு குழுவுடைய முக்கியமான வேலை. நெக்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சரக்கு மற்றும் சேவை வரி GST அப்படிங்கிறது 2017 கொண்டு வரப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா பொருள்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. அதாவது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அல்லது சேவையாக இருந்தாலும் சரி அதை பெற்றுக்கொள்வதற்காக அதுக்கு விதிக்கப்படக்கூடிய வரி தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா GST வரின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு முனை வரியா பலமுனை வரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு முனை வரி. ஓகேவா? உள்ளீடுகளுடைய மீதான வரி வரவு இதில் இருக்குது. அதாவது அதில் ஏதாவது வந்து ஒரு பொருள் வந்து உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னா அந்த பொருட்களுக்கான உற்பத்தி செய்வதற்காக உள்ளீடுகள் சில பொருட்கள் போடுவோம் இல்லையா, அதுக்கான வரி வரவும் இதில் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எதுக்காக கொண்டு வரப்பட்டது இந்த GST அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான நோக்கம் ஒரே நாடு ஒரே வரி. ஓகேவா? ஒரே நாடு ஒரே வரி அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த GST கொண்டு வருவதற்கு. வரிகளின் மீது வரி விதிப்பதோ அப்போ பல்முனை வரியோ குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்படுது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 0%, 5%, ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் 0%, 5%, அப்புறம் 12%, 18%, 28%, இந்த 5 வகைகளில் தான் வந்து நமக்கு இந்த வரி விகிதமானது இருந்தது. ஸ்பெஷலாக வந்து தங்கத்துக்கு மட்டும் 3% வரி விதிப்பு அப்படிங்கிறது இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இதையுமே மாற்றி அமைச்சு ரெண்டே ரெண்டு வகையில் மட்டும்தான் இருக்கணும். ஒன்று வந்து 5% இருக்கணும், இன்னொன்று 12% இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரியை வந்து இரண்டு முனைகளாக மட்டும் மாற்றி இருப்பாங்க, இரண்டு விகிதங்கள் மட்டும். சிலதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய பொருட்களுக்கு வரியை குறைச்சிருந்துருப்பாங்க. அது மட்டும் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எதுக்கெல்லாம் வரி வந்து இல்லாமல் பண்ணியிருக்காங்க, எதுக்கெல்லாம் 5ஆக மாற்றிருக்காங்க, எதுக்கு 12ஆக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
தனியாக அது ஒரு வீடியோவில் பார்த்துலாம். இதில் சரக்கு மற்றும் சேவை வரியுடைய இயல்பு இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருள் மீது வரியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு பொருளை தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சில மூலப்பொருட்கள் வாங்கும்போது அதன் மீது வரி வந்து கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னு கொடுத்துருக்கிறதுனால அது இதோட பொருந்தாது. இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக் கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அதோடைய விளைவை என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. வங்கியுடைய வட்டி வீதம் வந்து குறைக்கும். சரியா? வங்கியுடைய வட்டி வீதத்தை என்ன பண்ணும் அப்படின்னா இந்தியன் ரிசர்வ் வங்கி மலிவு பண கொள்கையை பின்பற்றுவதற்காக முடிவெடுத்து வங்கி வட்டி வீதத்தை குறைப்பாங்க. நெக்ஸ்ட், ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது மத்திய திட்டக்குழு தான். ஓகேவா? பிளானிங் கமிஷன் தான். திட்டக்குழு எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950இல் தொடங்கப்பட்டது. ஓகேவா? திட்டக்குழுவுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா நித்தி ஆயோக் அப்படிங்கிறது. ஓகேவா? நித்தி ஆயோக் எந்த இயர்லேருந்து நம்ம கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்விக்கு போகலாம். திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த திட்டங்கள் எதற்கானது அப்படிங்கிற திருமண உதவித்தொகை திட்டங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் அவர்களுடைய திருமண உதவி திட்டம் அப்படிங்கிறது யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழையாக இருக்கக்கூடிய விதவை தாய் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு திருமணத்திற்காக உதவித்தொகை தரது தான் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் திருமண உதவித்தொகை அப்படிங்கிறது. EVR Maniammaiyar உதவித்தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனாதை பெண்களுக்கு, சாரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா தர்மாம்பாள் அம்மையாரோடது விதவை மறுமணம், அதாவது விதவைகள் மறுமணம் செய்வதற்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த திருமண உதவித்தொகை. EVR Maniammai நினைவு விருது அப்படிங்கிறது ஏழை விதவை தாயுடைய பெண்களுக்கு கொடுக்கப்படுறது. முத்துலட்சுமி ரெட்டி நினைவு விருது அப்படிங்கிறது வந்து கலப்பு திருமணத்திற்காக கொடுக்கப்படக்கூடிய திருமண உதவித்தொகை. அன்னை தெரசா நினைவு விருது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நினைவு உதவித்தொகை அப்படிங்கிறது அனாதை பெண்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்காக கொடுக்கக்கூடிய நிதி உதவித்தொகை. ஸோ இதில் இந்த தர்மாம்பாள் அம்மையார், EVR Maniammai, Muthulakshmi Reddy, அன்னை தெரசா இதெல்லாம் வந்து எப்போ கொண்டு வரப்பட்டது, எவ்வளவு அதற்கு வந்து உதவித்தொகை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன கிளிப் மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இதில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 1989இல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு விருது அப்படிங்கிறது நினைவு தொகை திருமண உதவித்தொகை வந்து 1967இல் கொண்டு வரப்பட்டது. இது வந்து கலப்பு திருமணத்துக்காக கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017இல் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழ் இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரியலூர். இது வந்து நமக்கு 11th standard எக்கனாமிக்கில் வந்து பார்த்திங்கன்னா 11th லெசனாக இருக்கும். ஓகேவா? மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 கொடுத்துருப்பாங்க. அதில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட வாரியாக ரேங்க் கொடுக்கும்போது கடைசி பிளேஸில் இருக்கக்கூடிய மாவட்டம் தான் இந்த அரியலூர் மாவட்டம் அப்படிங்கிறது. ஓகேவா? வறுமையாக இருந்தாலும் வருவாய் நிலையாக இருந்தாலும் மிக மிக கீழ் நிலையில் இருக்கக்கூடியது இந்த அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது. இதில் மனிதவள மேம்பாட்டு குறியீடை பொறுத்த வரைக்கும் HDI அப்படிங்கிறது 1990இல் அமர்தியா சென் மற்றும் மஹபூப் உல் ஹக் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரால் கொண்டு வரப்பட்டது. இதில் 3 குறிகாட்டிகளை பேஸ் பண்ணி வந்து கொண்டு வருவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம், ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன? ஆயுட்காலம். அடுத்தது எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்வி அப்படிங்கிற குறிகாட்டி எடுத்துப்பாங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா வாழ்க்கை தரம். இந்த மூணு குறிகாட்டிகளை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஹெச்டிஐ இண்டெக்ஸ் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. இதில் 2025இல் வந்து ஒரு இண்டெக்ஸ் வெளியிட்டிருப்பாங்க. அது வந்து 2023க்கானது. ஓகேவா? அந்த 2023க்கானதில் வந்து மொத்தம் 193 நாடுகளில் இந்தியாவுடைய இடம் அப்படின்னு பார்க்கும்போது 130வது இடத்துல இருக்குது. இந்த 130வது இடத்துல ஹெச்டிஐக்குன்னு சொல்லிட்டு ஒரு அதோடைய ரேட் ஒன்று பர்சன்டேஜில் கொடுப்பாங்க. 0.685 புள்ளிகள் பெற்று 130வது இடத்துல இருக்குது. இதில் வந்து 0லேருந்து 1 வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸில் பார்க்கும்போது தான் 0.685 அப்படிங்கிற சதவீதத்தோட 130வது இடத்துல இருக்குது. இந்த புள்ளிகளோட பார்த்தீங்கன்னா 130 இருக்கா? ஆனால் இதுக்கு முன்னாடி 2022க்கான அறிக்கையில் பார்க்கும்போது, அதாவது 2022க்கானது போன வருஷம் விட்டுருந்துருப்பாங்க இல்லையா, 133வது இடத்துல இருந்தது. 193 நாடுகளில் எத்தனாவது இடத்துல இருந்தது? 133. இதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 130வது இடத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். ஓகேவா? இதில் இந்த வருஷத்தில் வந்து இந்த ஹெச்டிஐக்கான ஒரு நோக்கம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. கருப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா தேர்வு செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துக்கிட்டு ஏஐ யுகத்தில் மக்கள் மற்றும் சாத்தியக்கூறுகள். ஏஐ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரீசன்ட் டைமில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏஐ யுகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மற்றும் சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிற ஹெட்டிங் தான் வந்து இந்த வருஷத்துக்கு இந்த ஹெச்டிஐ குறியீட்டுக்கு வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்க்க போகிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டங்கள் தொடர்பான ஒரு கொஷின் தான். தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் போர்ட்டலுடைய நோக்கம் எதுக்காக கொண்டு வரப்படுதுன்னா மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வாகம் செய்வதற்காக. ஓகேவா? மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிறதுல வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய முழுமையான குடியிருப்போர் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய மொத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே மின்னணு பேஸில், ஓகேவா, கொண்டு வரணும் அப்படிங்கிற நிர்வாகம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டது தான் அந்த திட்டம். அடுத்தது ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை குறிக்கிறது அப்படின்னா ஸ்டெப் அப்படிங்கிறது பெண்களுக்காக ஒரு வேலைவாய்ப்பு ஆதரவு, பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு ஆதரவை தரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவுடைய கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அது எதுக்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பேட்டி பச்சோ பேட்டி பதோ அப்படிங்கிற திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வியை உறுதிப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பேட்டி பச்சோ பேட்டி பதோ அப்படிங்கிறது. அதில் வந்து ரெண்டாவதாக திட்டம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஎஸ்இஏஜின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது Rajiv Gandhi scheme for empowerment of adolescence. ஓகேவா? அடலசன்ஸ் அப்படின்னா ஒரு 11லேருந்து 18 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய அவங்களுடைய ஊட்டச்சத்து மற்றும் அவங்களுடைய திறன் மேம்பாட்டிற்காக சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திறன் மேம்பாடு இதெல்லாம் வந்து கவனிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த Rajiv Gandhi scheme for empowerment of adolescence அப்படிங்கிறது. இதை தான் நமக்கு சுருக்கமாக இந்த ஆர்ஜிஎஸ்இஏஜின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்காக அப்படின்னு வரும்னு பார்த்தீங்கன்னா வளரிளம் பருவ பெண்களுடைய ஒட்டுமொத்த முன்னேற்றம். அடுத்தது IGMSY அப்படிங்கிறது வந்து இந்திரா காந்தி மாத்ரு சக்யோக் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி தருவதற்காக, அவங்களுடைய ஊட்டச்சத்து மற்றும் சுகாதாரத்திற்காக அவங்களுக்கு நிதியுதவி வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் IGMSY அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்திரா காந்தி மாத்ரு வஞ்சனா சக்யோக் யோஜனா இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி மாத்ரு வஞ்சனா சக்யோக் யோஜனான்னு மாற்றிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உஜ்ஜவாலா திட்டம். உஜ்ஜவாலா திட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இலி வணிக தொடர்பு தடுப்பு. ஓகேவா? உஜ்வாலா திட்டம் கொண்டு வரப்படுது எதுக்காக அப்படின்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் டிராஃபிக்கிங் அப்படிங்கிறது, இழி வணிக தொடர்பு தடுப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கேள்விகளோட பார்க்கலாம். Thank you.